Ayush T V நேயர்களுக்கு அன்புடன் வணக்கம். எல்லோரும் காலை எழுந்தவுடன் பயிற்சிக்கு நாம் எப்படி தயாராக வேண்டும் என்பதுதான் இன்றைய முக்கியமான வார்மிங் அப் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். காலை எழுந்தவுடனே நமக்கு உடம்பு வந்து ஒரு சுறுசுறுப்பாக மனதளவில் இருந்தாலும் உடல் அளவு சுறுசுறுப்பாக ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. ஸோ அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை உண்டாக்குறதுக்கான நாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், க்ளீனிங், பேலன்சிங், ஆக்டிவிட்டி, இம்யூனிட்டி. இந்த க்ளீனிங் பேலன்சிங் இம்யூனிட்டியில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, க்ளீனிங் முதல்ல கபாலபாத்தி பண்ணோம், பேலன்சிங்க்கு நம்ம நாடி சுத்தி பிராணாயாமம் பண்ணோம், இப்போ ஆக்டிவிட்டிக்கு நம்ம செஞ்சோம். ஸோ உட்காந்த நாம் எப்படி கால்களை முதல்ல தயார் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா, கால்களை நீட்டி போட்டு ரெண்டு கால்களையும் ஒன்றாக இணைத்து நேராக தண்டாசனத்தில் அமரணும். தண்டாசனத்தில் நேராக உட்காந்துட்டு வலது காலை மடக்கி இடது கால் மேலே வச்சு, உங்களுக்கு ஓரளவுக்கு இவ்வளோ தான் வர முடியும்னா பரவாயில்லை, இந்த அளவுக்கு வச்சு மூச்சு இழுத்து மூச்சு விடணும். Inhale and exhale, inhale and exhale. அதே மாதிரி அடுத்த side inhale, exhale, inhale, exhale, inhale, exhale. இதுக்கு அடுத்தது செருப்பு தைக்கிற தொழிலாளி மாதிரி உட்காந்துட்டு உங்கள் கால் பாதத்தை ஒன்றாக இணைத்து நிமிர்ந்து உட்கார்ந்து கால்களை மெதுவாக அசைக்கணும். ஆரம்ப காலத்தில் நம்ம எல்லாருமே இந்த அளவுக்கு தான் வரும். அப்படி மெதுவாக தான் நீங்கள் செஞ்சுட்டு இருப்பீங்க, பரவாயில்ல. அப்போ கூட இந்த அளவுக்கு லைட்டாக நீங்கள் கால் அசைச்சா போதும். முதல் நாளே வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு தரையை தொடுற அளவுக்கு நீங்கள் பயிற்சியை செய்யாதவர்கள்லாம் வராது. அதனால் நீங்கள் லைட்டாக கால் அப்படியே அசைச்சிட்டே இருக்கும். அப்புறம் உங்களுக்கு கால் கொஞ்சம் ரெண்டு மூணு நாளில் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். அப்போ லைட்டாக உடம்பு அப்படியே அந்த காலத்தில் இட்லி மாவு அரைக்கிற மாதிரி மெதுவாக நீங்கள் உடம்பை சுழட்டணும். இப்படி சுழட்டும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கீழே குனிஞ்சிட்டே வரும். அதுக்கப்புறம் அதுலேயே ரிவர்ஸ்.
இது எதுக்கு நல்லதுன்னா இடுப்பு நல்லா தேவை. இதுக்கு அடுத்தது இந்த பத்த கோணாசனம் ஒரு நூறு முறை கால்களை அசைக்கணும். இதுக்கப்புறம் மெதுவாக சைடில் வந்து கால் பாதத்தை ரொட்டேட் பண்ணணும். இது எதுக்குன்னா இந்த ஆங்கிள் ரொட்டேஷன். இங்கே நடக்கும்போது உங்களோட கால் ஒரு வேளை அப்படி திரும்பிடுச்சுன்னா இந்த இடத்துல லிகமெண்ட் வந்து கொஞ்சம் டேர் ஆகிடும். அது ஆங்கிள் ஸ்பாசம்ன்றாங்க ஆங்கிலத்தில். அந்த ஆங்கிள் ஸ்பாசம் வந்தால் உங்கள் காலால் நடக்க முடியாது. அதுக்கு தான் இது பண்ணோம்னா இந்த ஆங்கிள் ஸ்பாசம் வராது. இதே மாதிரி அடுத்த கால். உங்களை அறியாமல் நீங்கள் குண் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்தாலே நீங்கள் நிமிர்ந்து உட்காந்து இந்த பயிற்சியை செய்யணும். ஃப்ரீயாக பண்ணணும். சில பேர் இப்படி கூட பிடிச்சிக்குவாங்க, பரவாயில்ல. ஆனால் இந்த கால், இந்த ஆங்கிள் வந்து நல்ல ரொட்டேஷன் ஆகும். இதுக்கடுத்தது பூர்ண வஜ்ராசனம். உங்களை வலது காலை மடக்கி காலை அகலமாக்கிட்டு இடது காலையும் மடக்கி காலை அகலமாக்கி ரெண்டு காலுக்கும் இடையில உட்காரணும். இப்போ இனிஷியலாக உட்காரும்போது இந்த அளவுக்கு வருது, எனக்கு இதுக்கு கீழே போக மாட்டேங்குதுன்னா பரவாயில்ல, இந்த அளவுக்கு மட்டுமே நீங்கள் பண்ணணும். அப்புறம் நாலு இடையில உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து உடம்பு உட்காரும். ஸோ பூர்ண வஜ்ராசனம் இது வந்து முட்டிக்கு நல்லது, இடுப்புக்கும் நல்லது. ஸோ இதில் நேராக நிமிர்ந்து உட்காந்து கண்ணை மூடி கைகளை நமஸ்கார முத்ரால பயன்படுத்தி மூச்சு இழுத்து மூச்சு விடணும். இதுக்கப்புறம் மெதுவாக காலை ஃப்ரண்ட்டில் நீட்டி இது காலை அப்படி சைடில் வச்சுட்டு இந்த கை லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு முன்பக்கமாக செய்து காமிக்கிறேன். இந்த கையை ஃப்ரண்ட்டில் நீட்டி மெதுவாக அப்படி ஃபார்வர்ட் பேக்வர்ட் ஸ்ட்ரெச். இது பண்ணும்போது இந்த ஹாம்ஸ்ட்ரிங் நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னாலே போதும், நீங்கள் தரையை தொட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஹாம்ஸ்ட்ரிங் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இதுக்கு அடுத்தது அப்படியே மெதுவாக ரொட்டேஷன். இதுலேயே clock wise anti clock wise பண்ணணும். இந்த ஒரு சைடாகவே எல்லாத்தையும் முடிச்சிடலாம். இதுக்கு அடுத்தது கைகளை சைடில் உயர்த்தி இந்த கையை விரல் மேலே கால் கட்டை விரல் மேலே வச்சு மெதுவாக மேலே பார்த்து உடம்பு அப்படியே மெதுவாக லேட்ரல் ஸ்ட்ரெச்சிங் போகும். ஜானு சீர்ஷாசனத்துடைய ப்ரிப்பரேஷன்.
எல்லாமே நம்ம கால்களையும் உடம்பையும் தயார் செய்யணும். ப்ரிப்பரேஷன் ஃபார் பத்மாசனம். எப்படி ஒரு கால் சைடில் பண்ணுமோ அதே மாதிரி அடுத்த சைடு பண்ணணும். இப்போ அடுத்தது வலது காலை பின்பக்கமாக மடக்கி இடது காலை சைடில் பண்ணணும். இதுலேயும் அதே மாதிரி ஃப்ரண்ட் பேக். இது கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும், முடிந்தவர்கள் முயற்சி செய்யுங்க. ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி கால் மடங்கி வராது. அதுக்கப்புறம் அடுத்தது சைடு, இதே மாதிரி அடுத்த சைடு. மறுபடியும் பத்த கோணாசனம். இப்போ பார்த்தீங்கன்னா கால்கள் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இப்போ கைகளால் நீங்கள் வச்சு இப்படி லைட்டாக அழுத்துனீங்கன்னா கூட உங்களுக்கு கால் வலி இருக்காது, நல்லா ஃப்ரீயாக போகும். பத்த கோணாசனம். அடுத்தது கால்களை அசைச்சிட்டு ஃபைனலாக நீங்கள் பத்மாசனம் போடணும். இந்த பத்மாசனம் தாமரை ஆசனம் நீங்கள் எடுத்ததுமே இந்த மாதிரி கால்கள் வராது. வராதவங்களுக்கு ஒரு கால் மட்டும் போட்டு ஒரு காலை நல்லா ஃப்ரண்ட்டில் வச்சு தியான முத்திரால உட்காந்து. இது ரெண்டு காலம் வரலைன்னா பரவாயில்ல, ஒரு காலாவது அர்த்த பத்மாசனத்தில் பண்ணலாம். ஸோ பத்மம்னா தாமரை, தாமரையோட இதழ் மாதிரி இந்த கால்கள் உட்காரும். இப்போ ரெண்டு காலும் போட முடிஞ்சவங்க முதல்ல வலது கால் இந்த கால்களை பிடிச்சி மெதுவாக இந்த அடுத்த பாதத்தை மேலே ஏற்றி கண்ணு மூடி நாக்கை பின்பக்கமாக மடித்து புருவ மத்தியில் உங்கள் மனசை நிறுத்தி உங்களுடைய முகம் வந்து புத்தரை போல் தியான நிலையில், விவேகானந்தரை போல் தியான நிலையில் நீங்கள் மனதை அமைதியாக வச்சுட்டு உங்கள் மூச்சு இழுத்துற சத்தத்தை மட்டும் கவனிக்கணும். இந்த நாக்கை மடிக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் சிதறாது. எந்த விதமான மைண்ட் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டில் வந்து நின்றுடும். மைண்டு எந்த விதமான ஆக்டிவிட்டியும் இருக்காது, கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். கேச்சரி முத்ரா, அதுதான் நாக்கை பின்னால் மடிக்கிறோம். புருவ மத்தியில் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும். உள்ளுக்குள்ளே நீங்கள் கண்ணை மூடிட்டு செய்யும்பொழுது உங்கள் கண்கள் உள்ளுக்குள்ள திரையில் ஒரு கருந்திரையில் ஒரு புள்ளி நீங்கள் ஒரு தீச்சுடர், விளக்கில் இருக்கக்கூடிய தீச்சுடரை போல் நீங்கள் உள்ள பார்ப்பீங்க. ஸோ அந்த தீச்சுடரை நீங்கள் பார்ப்பதை போல் நீங்கள் கற்பனை செய்து கொண்டு ரெண்டு புருவ மத்தியில் அந்த ஃப்ளேமுடைய டிப்பை நீங்கள் பார்க்கணும். ஸோ நாக்கம் மடிக்கிறது கேச்சரி முத்ரா. புருவ மத்தியில் விந்து நாடி, இந்த விந்து நாடியில் அழகாக நீங்கள் தியானம் செய்து உங்களுடைய தாரணா ஃபோக்கஸை கொண்டாடணும். ஸோ யோகத்தில் இருக்கக்கூடிய அஷ்டாங்க யோகத்தில் தாரணா ஸ்டேஜ் ஐந்தாவது நிலை. அதை நீங்கள் சாரி இந்த தாரணா என்பது ஆறாவது நிலை. இந்த ஆறாவது நிலையை நீங்கள் ஈஸியாக அடையணும்னா நாக்கு மடிச்சுக்கிட்டு செய்யும் பொழுது நீங்கள் அந்த கம்ப்ளீட் கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு ஏற்படும். ஒரு ஐந்து மூச்சுக்கு அப்புறம் நீங்கள் கால்களை மாற்றி இடது காலை மேலே போட்டு வலது காலை மேலே வச்சு மூச்சு இழுத்து மூச்சு விடணும். இந்த பாதம் வந்து இந்த கால்கள் வந்து தாமரையோட ஒரு இதழ் போல் நீங்கள் இருக்கிறதுனால தான் அது தாமரை ஆசனம். தாமரைக்கு எப்படி தண்ணியில் இருக்கோ எந்த விதமான அழுக்கையோ இல்லை கெட்டது எதையுமே அதை எடுத்துக்கொள்ளாது. தாமரையில் தண்ணி பட்டால் கூட அது முத்து போல் மேலே மிதக்குமே தவிர ஒட்டாது. அதனால் இந்த பத் பத்மாசனம் செய்ய செய்ய உங்களோட மனதானது எந்த கெட்ட விஷயங்களையும் போய் ஒட்டாமல் நீங்கள் அமைதியான ஒரு விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்க முடியும் வாழ்க்கை. ஸோ இன்றைக்கி சமுதாயத்தில் முக்கியமானது விழிப்புணர்வு, அமைதி, நல் ஒழுக்கம். ஸோ அந்த நல் ஒழுக்கத்துக்கு ஒரு அமைதியான ஒரு மனசை உண்டாக்கக்கூடிய இந்த ஆசனம் மிக மிக முக்கியமானது. எண்பத்தி நாலு லட்சம் ஆசனங்களில் பத்மாசனம் தான் ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா இதில் உடல் மனதும் ரெண்டும் ஒன்றாக இணையும். அந்த இணையும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய எல்லாமே கம்ப்ளீட்டாக ஸ்லோவாகி மனசும் அமைதியாகிடும். ஸோ நாக்கு மடித்து ஸோ இதுவரை நம்ம பார்த்தது பத்மாசனத்தை எப்படி செய்வது, ப்ரிப்பரேஷன் ஃபார் பத்மாசனா. நன்றி, வணக்கம்.